என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கிருபையாய் கட்டளையிடுகிறார். வாக்குத்தத்தத்தை தந்தவர் அதை நிறைவேற்றவும் வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் பிடியிலே, பார்வோன் பிடியிலே, எகிப்தின் கட்டிலே, அடிமைத்தன கட்டுக்குள்ளிருந்து வேதனையோடு பெருமூச்சு விட்டு அழுது கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசேயை அனுப்புகிறார். கர்த்தர் மோசேயை கொண்டு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை குறித்ததான தம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்துவிட்டு என்ன சொல்லுகிறார் என்றால், யாத்திராகமம் மூன்று பதினேழுல நான் கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். அந்த கானான் தேசத்துக்கு உங்களை கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். தேவன் வாக்குத்தத்தத்தை எப்படி சுதந்திரிக்க வைக்கிறார் பார்த்தீர்களா? முதலாவது அவர் கொண்டு போகிறார். எங்கிருந்து கொண்டு போனார்? இருப்பு காலவா என்று சொல்லப்படுகிற யாராலும் வெளியே வர முடியாத அந்த எகிப்தின் பிடியிலிருந்து தம்முடைய இரத்தத்தால் மீட்டெடுத்து கொண்டு போனார். யாத்திராகமம் பதிமூன்று ஐந்திலே இப்படி சொல்லுகிறார், அவர்களை வரப்பண்ணுவேன் என்கிறார். வரப்பண்ணுவேன் என்று சொல்லும் போது ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அவர் முன்பாக செல்லுகிறார். எகிப்திலிருந்து நம்மை கொண்டு வந்தவர் இப்பொழுது என்ன செய்கிறார் தெரியுமா? முன்பாக செல்லுகிறார். முன்பாக அவர் செல்லும் போது நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவருக்கு பின்னாக செல்ல வேண்டும். அப்படி உத்தமமாய் பின்பற்றி வந்தவன் தான் காலேப். மற்ற எல்லாரும் வழி விலகினார்கள். மற்ற அநேகருடைய இருதயம் எகிப்துக்கு திரும்பினது என்று அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே பார்க்க முடிகிறது. எனவேதான் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் இங்கே, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள். கர்த்தர் நமக்கு வார்த்தை தந்திருக்கிறார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம்.
ஆண்டவர் கிருபையாய் பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். நம்மை அக்கிரமத்திலிருந்து, பயங்கரமான குழியிலிருந்து கொண்டு வந்தார். இப்பொழுது அவர் என்ன செய்கிறார்? அவர் நமக்கு முன்னே நல்ல மேய்ப்பராய், பிரதான மேய்ப்பராய் போய் கொண்டிருக்கிறார். எதற்காக? அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்தரிப்பதற்காக. நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒன்றே ஒன்றுதான், வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவரையே நாம் பின்பற்றுவோமானால் இங்கே சுதந்திரிக்க வேண்டிய வாக்குத்தத்தங்களை இங்கேயும், அங்கே சுதந்திரிக்க வேண்டிய வாக்குத்தத்தங்களை அங்கேயும் சுதந்திரிக்க வைப்பார். இப்படிதான் அவர் நம்மை சுதந்திரிக்க வைக்கிறார். எனவே காலேபை போல கிறிஸ்துவை பின்பற்றுவோம், வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை பயங்கரமான குழியிலிருந்து, பாவ பிடியிலிருந்து கொண்டு வந்தவரே, எங்களுக்கு முன்பாக செல்லுகிறவரே, ஸ்தோத்திரம். எங்களை சுதந்திரிக்க வைக்க, எங்களுக்கு வழிகாட்ட, எங்களை வழிநடத்த, எங்களுக்கு முன்பாக செல்லுகிற எங்கள் நல்ல மேய்ப்பரே, உம்மையே பின்பற்றி வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.